హలో గాయస్ మనము చిత్తూరు జిల్లా లో కోల సంతలో ఉన్నాము ఈ కోల సంత ప్రతి గురువారము జరుగుతుంది మంచి మంచి కోళ్ళు వచ్చినాయి వాటి రేట్ అమ్మ అడిగి తెలుసుకుందాం గాయస్ అది మంచి కొల్ల వచ్చింది ఇది పెద్ద హజ్రత్ యాం ఇ आएंगे बेटा कर दम कर दम 5 1/2 అది పట అది ఏం జాచే ఆ சின்னமுகதா இது எந்த ரெண்டு வந்து அதுனா பேட்டா நாலு நாலு வேல கொடமூத்தேண்ணா சிறக்க முக்கியா

이제 나쁜 놈이 되다 ஏன் சென்னா இது மூணு வில ஏழு கலர் ஏவ்ஸ்தான் இது கலரு கலர் ஏவ்வா ஆ கல்ல சேத்துவா ஏப்பா இது ரெண்டு அறுவடை ஏன்னாப்பா யாரு ரெண்டு விடக்கால கோ விட்கால ஏன் யா்ண்ணாப்ப రెండు ఏం చెప్పినావనా మూడున్నరవై తీసుకోవాలి ఏం చెప్పినావా మూడు వేలు ஏன் செப்பினாப்பாடுவோல் ஏன் செப்பினப்பாறா செப்படப்பாறே இன்னநரே

இடைக்கால பவுனக்குமே பீமராணிக்கு கிராஃப் ஏன் செப்பா ஆறுநரவை நான் எவ்வளோ தின இதே இது இது ஏன் செப்பா ஏன் செப்பினா மூடன்னா பட்டமூத்தியா இதே மூணு நாலு

மூடுவேஸ் அது ஒரு கொஞ்சம் ஏன் செப்போ சாமான ஏஷா மோட்டோட்டோ அதிக்க மத்தியோடு அதிபா மத்தியோடு ஏன் செப்பினா ஐது வேளா